World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது முதல் பேச்சாளராக நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் பிரசன்ன வித்தகர் அப்படின்னே சொல்லலாம். நமது நண்பருமான பலக இனிமைக்கு தகுந்த நபர் குமார் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர் பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை பிறப்புல தாமதத்திற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்க. அதில் இருக்கிற பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளை பற்றி சொல்ல வர்றாங்க. வருக வருகன வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார், பாலமுருகன் ஜோதிட நிறுவனர் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் பாவம், அதாவது குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய தடையை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். அதில் முக்கியமாக வந்திருக்காரு வந்து சார் வந்து தாந்திரிக குரு சக்கரவர்த்தி குருநாரசையா குருநாதருக்கு முதற்கண் வணக்கங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா வந்து முக்கியமான குருநாதர்கள் எல்லாமே எங்களுக்கு அழகாக அமைஞ்சாங்க. எங்களுக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு அமைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா வளர்ராஜன் ஐயா கேபியில் வந்து அமைஞ்சார். அதுக்கு அடுத்தது பாரம்பரியத்தில் நம்ம போகும்போது ஆனந்த் சார் அழகாக அமைஞ்சார். அதுக்கப்புறம் தாந்திரீகத்தில் நாங்கள் எல்லாமே ஒரே டிபார்ட்மெண்ட், ஒரே குருநாதர் தான். எங்களுக்கு அதுக்குள்ளே நாங்கள் டிவிஷன் பண்ணவே இல்லை. எங்களுக்காக பிரபஞ்சம் அமைச்சு கொடுத்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா தாந்திரீகத்தில் நாங்கள் இந்த வரைக்கும் எல்லாமே எங்கள் டீமில் எல்லாருமே அங்கே ஒரு சில சக்ஸஸ் நிறைய நடக்குது அப்படின்னா அந்த சக்ஸஸ்க்கான முதல் புள்ளி வச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா சார் மட்டும்தான். ஏன்னா தாந்திரிகம்னா நாங்கள் ரொம்ப பயந்துட்டு இருப்போம் எல்லாருமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நாங்கள் படிக்கிற காலத்தில். ஆனால் அது அப்படி ஒன்றுமே இல்லை, அது அழகாக நம்ம உண்மையாக பண்ணணும்னா அது எல்லாமே அழகாக நமக்கு பலிக்கும் அப்படிங்கிற விஷயத்த கற்றுக் கொடுத்தது வந்து குருநாகரா சார் தான். அவர் கற்றுக் கொடுத்த விதத்தில் தான் நாங்கள் இத்தனை வருஷமாக ட்ராவல் பண்ணதில் இது வரைக்கும் எங்களுக்கு ஃபெயிலியர்ஸ் வந்ததே கிடையாது. இப்போ எங்கள்கிட்ட வர்றாங்க, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மந்திரிக்கிறோம், அது குமார்கிட்ட போயிட்டு வந்தால் கேட்குதுன்னு எங்கள் ஏரியாவில் எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அந்த பேரை கொடுத்த குருநாதர் சாரு தான். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி சாரை ரொம்ப வருஷம் கழிச்சு நேரில் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. உடம்பு முடியாமல் வருவாங்க, திண்ணீர் மந்திரிச்சு கொடுங்கம்பாங்க. அவ்வளோ அவசரத்தில் இருந்தால் கூட நான் திண்ணீர் மந்திரிச்சு கொடுப்பேன்னா அதை கற்றுக் கொடுத்ததும் சாரு தான். அவர் கற்றுக் கொடுத்ததை தான் நாங்கள் பண்ணுறோம். கூட கடவுளோட அனுகிரகம் இருக்கிற காரணத்தினால அது அழகாக மக்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகுதுங்கிறதுல சந்தோஷம். அதனால் குருநாகராசர் ஐயாவுக்கு மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் வந்து இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து முக்கியமான தலைப்பு. ஏன்னா ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், எங்கே போனாலும் ஏங்க எத்தனை கார் வச்சுருக்கீங்க, எத்தனை சொத்து வச்சுருக்கீங்க, எவ்வளோ நகை போட்டிருக்கீங்க, அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. வீட்டில் இப்போ மனைவி நல்லா இருக்காங்களா, எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு, ஆம்பளை பிள்ளைங்களா பெண் குழந்தைங்களான்னு விசாரிப்பாங்க. அந்த காலத்துலேருந்தே விசாரிப்பாங்க. அப்போது இயற்கையாக என்றைக்குமே அந்த சொத்துங்கிறதோ நம்ம சேர்த்தக்கூடிய பணங்கிறதோ கூட வரப்போகிறதில்ல. நம்ம வம்சம்தான் எப்பவுமே விருத்தியாகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் 16 பெற்றும் பெருகன்னு சொல்லி அந்த காலத்தில் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க பெரியவங்க. அப்போ குழந்தை செல்வங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது இந்த காலத்தில். அப்போ குழந்தை செல்வங்கிறது நம்ம ரொம்ப முக்கியம். அதை தீர்மானம் பண்ணக்கூடிய இடத்துல பொருத்தத்துக்கு ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட தான் வர்றாங்க. அப்போ அந்த பொருத்தத்திலேயே நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போதே இவங்களுக்கு எப்போ ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற விஷயமும், எத்தனை வருஷம் கழிச்சு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் அழகாக ஒரு 2 நிமிஷம் கூட இல்லாமல் நம்ம எடுத்தோன்னே சேட்டை பார்த்தோன்னே அந்த கணிக்கிற சக்தியை எல்லா ஜோதிடர்களுக்குமே இறைவன் கொடுத்துருக்காரு. நான் மட்டும் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே குருமார்களுக்குமே அது நம்மகிட்ட தான் அந்த முதல் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நம்மகிட்ட தான் வர்றாங்க. நம்ம அங்கே கொடுக்கக்கூடிய ஒரு டிக் தான் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகுது. இப்போ நான் ஒருத்தர் பொறுத்திருக்குன்னு சொல்கிறேன், அவங்க போய் இன்னொரு பக்கம் பார்க்குறாங்க, அவங்களும் பொறுத்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு 3 பேர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்மளை மாதிரி ஒரு ஜோதிடர்களோட வாக்கை நம்பி தான் அவங்க வந்து அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போது நமக்கு எவ்வளோ பெரிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சு நம்ம இன்னும் உண்மையாக நம்ம உழைக்கணும் அப்படிங்கிறத எல்லா ஜோதிடர்களுக்கும் ஒரு வேண்டுகோளாக நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். அப்போ குழந்தை பிறப்புக்கு நம்ம பார்க்க போகிறோம். குழந்தை பிறப்புக்கு வந்து தடைக்கு வந்து நிறைய காரணம் இருக்குது. அதில் ஒரு சின்ன 2-3 டிப்ஸ் இது மட்டும் நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். மெயினாக ஜாதகத்தை எடுத்தோடனே 5ல் சனி இருந்தால் குழந்தை தாமதம்பாங்க. பட் அப்படி கிடையாது. 5ஆம் இடத்தை சனி பார்க்கக்கூடாது. 5ஆம் இடத்தை சனி பார்த்தா குழந்தை தாமதம் வரும். அப்போது 3ஆம் இடத்துலேருந்து 3ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்த்தாலும், அடுத்தது அந்த 5ஆம் பார்வைங்கிற இடத்துல சனி எங்கிருந்து பார்த்தாலுமே 11ஆம் இடத்துலேருந்து பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தாமதத்தை வந்து கொடுக்கும். முன்னாடி கிடைச்சாலும் அதில் ஒரு குறைய கொடுக்கும். இதுதான் விஷயம். 3ஆம் இடத்துல இருக்கிற கேது பார்த்தாலும் சரி, 11ஆம் இடத்துல இருக்கிற கேது 5ஆம் இடத்தை பார்த்தாலும் சரி, குழந்தை இதில் ஒரு பிரச்சனை இருக்குங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். 5ல் கேது இருந்தாலும் சரி, அங்கே புத்திர தோஷங்கிறது இயற்கையாக பேசிக் எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய ஒன்று தான். அப்போது 5ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அங்கே குழந்தை சம்பந்தமான விஷயங்களை வருத்தம் இருக்குங்கிற விஷயம் நமக்கு எடுத்தோன்னு ஒரு பேசிக்காக பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிடலாம். அதை சுபகிரகம் பார்க்குதா, குரு பார்க்குறாரா, லக்னத்துக்கு 5 9 கூடையவர் பார்க்குறாரா அப்படிங்கிறத பொறுத்து சில கருத்துக்கள் மாறுபடும். அதுக்காக 3ஆம் இடத்துல சனி இருக்குது சார், எனக்கு குழந்தையில ஈஸியாக கிடச்சிருச்சுன்னா அங்கே 5 9 பார்வை இருக்கும். எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, 5 9 கெட்டுட்டா அங்கே குழந்தை பிரச்சனை மட்டும் இல்லை, திருமண வாழ்க்கையும் ஒரு பிரிவினை கொடுக்கத்தான் செய்யும். அதனால் 5 9 கெடாமல் இருக்கிற வரைக்கும் அந்த ஜாதக பலமாக இருக்கும். அப்போ லக்னத்துக்கு 5ஆம் இடம் குழந்தை மட்டும் இல்லை, 4ஆம் இடமும் குழந்தை பாக்கியத்தை தான் கொடுக்கும். 9ஆம் இடமும் தகப்பனாகக்கூடிய அந்தஸ்தை கொடுக்கும். அப்போது அதனால தான் 5 9 கெடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நம்ம மெயினாக சொல்லிக்கணும். அடுத்தது ஒரு ஜாதகத்தை நம்ம சேர்த்தும் போதே பார்த்தீங்கன்னா சில டைம் என்ன பண்ணால், இங்கே பொண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும், இங்கேயும் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும். ஆனால் செவ்வாய் சனி சேர்க்கை வந்து ஒரு கடுமையான தோஷத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்னா, தாமதமான திருமணம் நல்லது. 36க்கு அப்புறம் திருமணம் பண்ணாங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு பெண்ணோட ஜாதகமாக இருந்தால் ஒரு 26க்கு மேலே பண்ணாங்கன்னா நல்லது. அப்படி இருந்து செவ்வாய் சனி பார்வை இருக்குது சார், ஒரு 19 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு சார் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப நரகமாக இருக்கும். நிறைய கருத்து வேறுபாடு, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்போது 2 செவ்வாய் சனி சேர்க்கை நம்ம சேர்த்து வைக்கும்போது குழந்தைகள் அங்கே பிரச்சனை கொடுக்கும். அப்போ இயற்கையாக அந்த மாதிரி நம்ம சில ஜாதகத்தை நம்ம 2 வருஷம் ஆகும்னு தெரிஞ்சும் சேர்த்து வைக்கிற சூழ்நிலைக்கெல்லாம் நம்ம போகணும். ஏன்னா குழந்தையும் வேணும், அதே சமயம் அவங்களும் ரொம்ப வருஷம் லைஃப்பை ட்ராவல் பண்ணணுங்கிறதுக்காக நம்மளும் சில விஷயங்களை அந்த மாதிரி குழந்தை லேட்டாகிற மாதிரியான ஜாதகமும் நம்ம அமைச்சு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வரும். லேட்டாகும், ஆனால் குழந்தை இல்லாமல் போகாத மாதிரி எந்த ஜோதிடமே குறித்து கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் பார்த்த பொருத்தம் பார்த்த பக்கத்தில் குழந்தை லேட்டானா கூட அதுக்கும் ஒரு காரணம் இருக்குங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த குழந்தை பிறப்பில் வந்து நமக்கு தடையாக இருக்கிறது என்னென்னு செக் பண்ணிட்டோம். 5ஆம் பாவத்தை பற்றி நம்ம பேசி கொடுத்தோம், தொட்டு தான் கொடுத்துருக்கோம், ஃபுல்லாக நம்ம பேச முடியல. இதில் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய ரெமெடி அப்படிங்கிறது அந்த காலத்திலேயே முன்னோர்களில் நமக்கு சொல்லி கொடுத்த விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் வந்து மெயினாக அந்த காலத்தில் எடுத்தோன்னே சொல்லுவாங்க, கல்யாணம் ஆன உடனே எங்கேப்பா போகிறீங்க, ஊட்டி போகிறீங்களாப்பா, கொடைக்கானல் போகிறீங்களாப்பா அப்படின்னு கேட்பாங்க. இது என்னடா அது எல்லா படத்துலையும் நம்ம பார்த்துருப்போம், வெக்கேஷன் சொல்லுவாங்க, ஹனிமூன் அதுக்கு பேர் சொல்லுவாங்க. அது அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து ஜென்ரலாக அதை வைக்கல. காலபுருஷத்துக்கு 5வது வீடுங்கிறது சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். சூரியன்னா மலை, காடு, வனம் அப்படிங்கிறது அழகாக நம்ம ஜோதிடம் படித்தவங்களுக்கு தெரியும். அப்போது காலபுருஷத்துக்கு 5ஆம் அதிபதியான சூரியன் உச்சமாகக்கூடிய வீடு வந்து மேஷம். மேஷன்னா மலை. அதனால தான் அது பழனி வீடுன்னு சொல்லுவோம். அதனால தான் நம்ம கொங்கு பெல்ட்டில் நிறைய பக்கமே கல்யாணம் ஆன உடனே வந்து பழனிக்கு கூட்டிகிட்டு போகிற வழக்கம் இருக்கு இல்லையா? புது மாப்பிள்ளை பொண்ணு வந்து பழனிக்கு போயிட்டு வருவாங்க. ரெண்டாவது இந்த பக்கம் போனீங்கன்னா மெயினாக நீங்கள் போக வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வருவாங்க. இந்த மலை கோயிலுக்கு தான் புதுமண தம்பதிகள் வந்து தொடர்ச்சியாக நம்ம போகிறத வந்து அந்த காலத்தில் பெரியவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் குளிர் பிரதேசம். 5ஆம் அதிபதி காலபுருஷத்துக்கு 5 சிம்மம், சிம்மத்துக்குள்ள முழு நட்சத்திரம் மகம். மகமும் வந்து பார்த்தீங்கன்னா காடு வனம் தான். அதனால தான் ஊட்டி கொடைக்கானல்னு அங்கே மலை ஏரியாவுக்கு போயிட்டு வந்தோடனே குழந்தை பிறப்புக்கு அழகாக சாதகமாக இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் அதை தவிர்க்கிறாங்க. அதை பழையபடி கொண்டுட்டு வரணும். மலை பிரதேசங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதனால தான் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாறு. நான் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன். மூணாருக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷத்துக்கு 3ஆம் இடம் மிதுனம். மிதுன தைரிய வீரியஸ்தானம். வீரியம்னாலே நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அப்போ 3ஆம் இடம் பலமாகணும். 3ஆம் இடம்னா மிதுனம்னாலே 3 அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷத்துக்கு அது 3வது வீடு அப்படிங்கிற காரணத்தினால 3 6 பேர்லேயே 3 வருது இல்லையா? அப்போ இயற்கையாக 3 6 ப்ளஸ் அது வந்து அழகாக திருவாதிரை நட்சத்திரம் மிதுனத்தில் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம். ராகுனா மாற்று மொழி பேசக்கூடிய ஊர் கேரளா அப்படிங்கிற காரணத்தினால நம்ம மக்களும் அங்கே இருக்காங்க, கேரளா மக்களும் அங்கே இருக்காங்க. அதனால் மூணாறுக்கு நான் நிறைய பேர்த்துக்கு அங்கே போக சொல்லியிருக்கேன். அங்கே போயிட்டு வந்து நிறையா பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடச்சிருக்கு. அங்கே போயிட்டு வர சொன்னது காரணமும் அங்கேயும் அதே குளிர் பிரதேச கணக்கு ஒத்து போகுது. ரெண்டாவது 3ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போது மூணாறு குழந்தை இல்லாத தம்பதிகள் அங்கே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வாங்க. அங்கே கோயிலெலாம் கிடையாது, சுற்றி பார்த்துட்டு பீஸ்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. போகும்போதே உங்கள் கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த குடும்பத்தோடு போகிற வேலையெல்லாம் விட்டுட்டு கணவன் மனைவி மட்டும் போயிட்டு வாங்க. அல்லது கணவன் மனைவியை வாழ்ந்து ஒரு குழந்தையோடு இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூட்டிகிட்டு போங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு போங்க, கெட் டுகெதர் மாதிரி போங்க. அங்கே போய் நைட்டு 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு வாங்க. அது மனசுக்கு ரிலாக்ஸ் கொடுக்கும். கணவன் மனைவி பேச்சுவார்த்தைக்கு அது முதல்ல உதவும். அந்த காலத்தில் ஜோசியர் என்ன சொல்லுவாங்கன்னா, திருச்செந்தூர் போயிட்டு வாங்கப்பா, ராமேஸ்வரம் போயிட்டு வாங்கப்பா, 10 நாள் 7 நாள் போயிட்டு வருவாங்க. அப்போல்லாம் என்னென்னா மாட்டு வண்டி கட்டிட்டு போகிறது, ஒரு பஸ்ஸில் போகிறது, ஒரு 3 நாள் ட்ராவலில் கும்பகோணம் போயிட்டு இந்த நவகிரக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அதுக்குள்ள என்ன காரணம் தெரியுங்களா? வீட்டில் மனசு விட்டு பேச முடியாது, வெளியே போனால் மனசு விட்டு பேசலாம். அப்போ கணவன் மனைவி குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கலாங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்தில் தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்து நம்ம மக்கள் எழுதி கொடுத்துருந்தாங்க. இப்போது திருச்செந்தூர் போயிட்டு வான்னு சொன்னோம்னா காலையில் பார்த்துட்டு போகிறாங்க, ஈவினிங் போயிடுறாங்க. கார் எடுத்து 5 மணி நேரம் சட்டுன்னு போயிடுறாங்க, சட்டுன்னு வந்துடுறாங்க. அப்போது இயற்கையாகவே அது குறைஞ்சிருச்சு. அப்போது எப்பவுமே ஃபேமிலிக்கு கோயிலுக்குன்னு போனால் இந்த தனியாக போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பாக அதை எடுத்துக்கங்க தயவு செய்து. அது குடும்பத்தில் வரக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும். அதுலேருந்து குழந்தை பிறப்புக்கும் ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ குழந்தை பிறப்புக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய எனக்கு லக்னாதிபதி 5ல் இருக்கார். எனக்கு ப்ளஸ்ஸாக நான் கருதுறது வந்து குழந்தை பாக்கியத்துக்கு தான். எங்கள் ஏரியாவில் நான் இருக்கக்கூடிய குருவாயூர் பண்ணையிலே 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடச்சிருக்கு. அந்த குழந்தை கிடச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் நான் படுவேன். ஏன்னா ட்ரீட்மெண்ட் இல்லாமல் அந்த கிரகம் நமக்கு லக்னாதிபதி எங்கே இருக்காரோ அது ப்ளஸ்ஸாக நம்ம எடுத்துக்கணும். நமக்கு லக்னாதிபதி 5ல் இருக்கிறங்காட்டிக்கு எனக்கு அந்த குழந்தை பிறப்புன்னு வந்தாங்கன்னா ரொம்ப இதாக நான் வாட்ச் பண்ணுவேன் அவங்கள. அதில் நம்ம சொல்கிற ஒரு ரெமடியெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர்த்துக்கு கிளிக் ஆகாது. என்னடான்னு போய் பார்த்தோம்னா அங்கே வாஸ்து கோளாறு இருக்கும். அப்போ இயற்கையாகவே வீடும் நல்லா இருக்கணும் குழந்தை பிறப்புக்கு, ஜாதக கட்டமும் நல்லா இருக்கணும், அடுத்தது நேரம் நமக்கு ஒத்துழைக்கணும். இந்த மூணுமே சேரும்போது நல்லாயிருக்கும். நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்துட்டும் வாஸ்து போய் பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை நல்லபடியாக கிடச்சிருக்கு. ஏன்னா வாஸ்துல தென்மேற்கு மூலம் பாதிக்கப்பட்டிருக்கும். கன்னி மூலம் பாதிக்கப்பட்டாலே கன்னி பெண்களுக்கு பிரச்சனை. அப்போ அங்கே வயிறு பிரச்சனை, வயிறு ரீதியான பிரச்சனைன்னா அப்போ நம்ம வாஸ்து பார்த்து அதை ரெமெடி கொடுத்து அவங்களுக்கு குழந்தை பிறப்பெல்லாம் நமக்கு கிளிக் ஆகிருக்கு. இப்போ நமக்கு குழந்தை பிறப்பில் வந்து மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, நான் மெயினாக ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுங்க, ரெண்டாக டிவைடாக பிரிச்சுங்க. சுக்கிரன் புதன் 5ஆம் பாவத்தோடு சம்மந்தப்படும் பொழுது குருவாயூர், செவ்வாய் சம்மந்தப்படுது, சூரியன் சம்மந்தப்படுது, சனி சம்மந்தப்படுதுன்னா செவ்வாய் சனி சேர்ந்துச்சுனாலே படிக்கட்டு, படிக்கட்டுனா நமக்கு முருகன் தான், திருச்செந்தூர் பழனி கணக்கு வச்சுக்கணும். அப்போது செவ்வாயோட ஆதிபத்தியம் சனியோட ஆதிபத்தியம் எல்லாம் வர்றவங்க திருச்செந்தூருக்கு நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன். இந்த பக்கம் குரு சுக்கிரன் புதன் காம்பினேஷனில் வர்றவங்களுக்கு நான் பண்ணக்கூடிய ரெக்கமெண்டேஷன் வந்து குருவாயூர். இந்த ரெண்டையுமே இப்போ நான் சொல்ல போகிறேன். இவங்க ஜாதகம் என்ன ஜாதகமாக வேணாலும் இருக்கலாம், உங்கள் லக்னத்துக்கு 5 எந்த பாவமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டுமே நீங்கள் மனசார நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இது இந்த யூடியூப் பார்க்குறவங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் வெளியே சொல்கிறேன். சக்ஸஸான பரிகாரத்தை தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். இதுவும் அதே மாதிரியான பரிகாரம் தான். இது நல்லா நீங்கள் கேட்டுக்குங்க, எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால தான் சொல்ல போகிறேன். மெயினாக ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய பரிகாரம் வந்து குருவாயூர். குருனா குரு, குழந்தை பாக்கியத்துக்கு மெயினான கிரகம் வந்து குரு. அதனால் குருவாயூர் பரிகாரம் எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டு விதமாக பண்ணணும். ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது பெண்கள் தீட்டான 15 நாள் கழித்து வரக்கூடிய வியாழக்கிழமை, அப்போ டேட்டான 15 நாள் கழித்து வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் குருவாயூர் வந்து போயிருக்கணும். எப்படி இருக்கணும்? நீங்களும் உங்களது கணவரும் அந்த கோயிலுக்கு போயிருக்கணும். கணவனும் மனைவியும் சேர்ந்து குருவாயூர் கோயிலுக்கு காலையில் நீங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு தரிசனத்தை அழகாக முடிச்சுட்டு அந்த கோயில் அப்படியே பிரகாரத்தை அடிப்பிரதேசனம் சொல்லுவாங்க, அடி பிரதேசனம் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. நெய்வேத்தியமாக கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா பால் பாயசம் கொடுப்பாங்க. அந்த பால் பாயசத்தை வாங்கி அங்கேயே உட்காந்து ரெண்டு பேருமே கணவன் மனைவியும் அந்த பிரகாரத்துக்குள்ளேயே கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் போயிட்டு அந்த கோயிலை பார்த்து இருக்கக்கூடிய அல்லது சாமி பார்க்குற மாதிரி ஒரு ரூம் எடுத்துக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ரூம்ஸ், ஹோட்டல்ஸில் ஒரு ரூம் எடுத்துக்கணும். ரூம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யானைகள் சரணாலயம்னு ஒன்று இருக்கும். சாவக்காடு பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கும். பீச்சுக்கு பக்கத்தில் ஒரு யானைகள் சரணாலயம்னு ஒன்று இருக்கும். அங்கே போனீங்கன்னா ஒரு 50 யானை இருக்கும். 50 யானைகள் வந்து பராமரிப்பாங்க. அங்கே வந்து போனீங்கன்னா அங்கே யானைக்கு எதுக்கு சார் போக சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, குருவோட காரகம் தான் வந்து யானை. குருனா குழந்தை பிறப்பு. அப்போ அங்கே போயிட்டு யானைக்கு ஒருவேளை உணவு கொடுக்க முடியுமான்னு அங்கே கேட்டு பாருங்கள். அங்கே ஒர்க் பண்ணுறவங்கள அவங்க சம்மதிச்சாதான் நம்ம கொடுக்க முடியும். இல்லையா பார்த்துட்டு கூட வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அந்த யானைகளை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு மனசார வேண்டிக்கிட்டு அங்கே இருக்கிற யானைகளை தொட்டு கும்பிட்டுட்டு, தொட்டு கும்பிட்டுலாம் பார்த்து தரிசிச்சா கூட ஓகே. பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக பக்கத்தில் பீச்செல்லாம் கணவன் மனைவி நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டு கணவன் மனைவியாக அங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். சார் கோயிலுக்கு போன பக்கம் எப்படி சார் இதெல்லாம்? கோயிலுக்கு போகிறதே நம்ம குழந்தைக்காகத்தான். அப்போ நம்ம கோயிலுக்கு போகிற பக்கம் அதெல்லாம் யோசிக்க வேணாம். அங்கே கணவன் மனைவியும், ஏன்னா கடவுளின் தேசம்னு சொல்லக்கூடிய ஊர் கேரளா, கடவுளே வந்து ஓய்வு எடுக்கிற ஊர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் கேரளா. அப்போ கேரளாவில் போய் நம்ம ஒரு நைட்டு ஸ்டே பண்ணாலும் நமக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அப்போ நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே நல்லா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு பழையபடியும் போய் குருவாயூரப்பனை கும்பிட்டுட்டு, உன்னை நம்பி உன் மண்ணில் வந்து எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், எங்களுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஆண் குழந்தை கிடச்சிதுன்னா நாங்கள் வந்து சர்க்கரையும், பெண் குழந்தை கிடச்சிதுன்னா நாங்கள் வந்து பழத்தையும் எடைக்கெடை குழந்தையோட எடைக்கெடை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் மனசார சாமி கும்பிட்டுட்டு அங்கே வெளியே வந்தீங்கன்னா கிருஷ்ணரோட சிலை வைப்பாங்க, மயில் தோகையோடு இருக்கும். அங்கே வந்து யானையோட தந்தத்தோட கிருஷ்ணர் சிலை வைப்பாங்க, அதை நீங்கள் வாங்கிட்டு வரணும். ஏன்னா யானை தந்தங்கிறது குரு செவ்வாய் சேர்க்காது. அப்போ நீங்கள் கிருஷ்ணர் சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அவருக்கு நீங்கள் ஒரு 48 நாள் தொடர்ச்சியாக பூஜை பண்ணிட்டு வர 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 கட்டாய குழந்தை செல்வம் அழகாக கிடைக்கும். இது முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்னதான் ரிப்பீட்டடாக நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். டேட்டான 15 நாள் கழித்து வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை, அது வளர்பறையாக இருக்கலாம், தேய்பிறையாக இருக்கலாம், சந்திராஷ்டமம் அதெல்லாம் தூக்கி போடுங்க. வளர்பறை மட்டுமோ தேய்பிறையெல்லாம் இல்லை, 15 நாள் கழித்து வரக்கூடிய வியாழக்கிழமையாக இருக்கணும். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இதை பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்குங்கிற காரணத்தினால இது நம்பர் 1. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குருவாயூருக்கு முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம செவ்வாய்க்கு நமக்கு திருச்செந்தூர் போகணும் இல்லையா? திருச்செந்தூர் பரிகாரம் என்ன சார் பரிகாரம்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூருக்கு ஒரு புதன்கிழமை அன்னைக்கு இரவு அங்கே இருக்கணும். புதன்கிழமை அன்னைக்கு இரவு திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் சூரனை வதம் பண்ண அந்த பீச் இருக்கு இல்லைங்களா, அந்த கடற்கரையில் போய் அழகாக உட்காந்துட்டு கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த மணல் எடுத்துக்கணும். அந்த மணல் எடுத்துட்டு கணவனும் மனைவியும் அந்த அவங்க மடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணை வச்சு, கடல் மண்ணை வச்சு ஒரு எத்தனை நிமிஷம் உட்காரணும்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷமாக அந்த கடல் மண்ணை எடுத்து அவங்க வயிற்றுல வச்சுட்டு அந்த கடல் அலையை பார்த்துட்டு சூரனை வதம் பண்ண இடமான திருச்செந்தூர் மண்ணில் உட்காந்துட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தை பிரச்சனை இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீரணும், குழந்தை தாமதத்தில் இருக்கிற பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மனசார நீங்கள் வந்து ஒரு எவ்வளோ நேரம் உட்காரணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நைட்டு போய் அங்கே கோயிலே ஸ்டே பண்ணிவிட்டு புதன்கிழமை அன்னைக்கு ஸ்டே பண்ணிவிட்டு விடிய காத்தால வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே வரக்கூடிய விஸ்வரூப தரிசனத்தை நீங்கள் முடிக்கணும். விஸ்வரூப தரிசனம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே நடக்கும். ஃபஸ்ட்டு தரிசனம்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு தரிசனமான விஸ்வரூப தரிசனத்தை 4:30லேருந்து 6க்குள்ளே நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை பிரசாதம் ரொம்ப ஸ்பெஷல். பன்னீர் இலை பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கு மட்டும் இல்லை, தீராத நோய் பிரச்சனையும் தீர்க்கும். அப்போது பன்னீர் இலை பிரசாதத்தை வாங்கி கணவனும் மனைவியும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால் திருச்செந்தூர் பரிகாரம் புதன்கிழமை நைட்டு அந்த கடல் அலையில் உட்காந்துட்டு மண்ணை எடுத்து மடியில் வச்சு வேண்டிக்கிட்டு அந்த மண்ணை பழையபடியும் போய் கடலில் கரைக்கும் போது எங்களுடைய புத்திர தோஷம் நீங்கட்டும்னு சொல்லி கரைச்சி விட போகிறீங்க. இது ஃபஸ்ட்டு பரிகாரம். அங்கேயே நைட்டு கோயிலில் தான் ஸ்டே பண்ணணும், ரூம் எடுத்து தங்க வேணாம். அந்த கோயில் மண்டபத்தில் வந்து நீங்கள் நைட்டு தங்கணும். நீங்கள் எவ்வளோ பெரிய வசதியாக இருந்தாலும் சரி, வசதி இல்லைனாலும் சரி, நைட் அங்கே தங்கணும். அடுத்த நாள் காலையில் தரிசனத்தை முடிச்சு நீங்கள் வந்துடலாம். இது செகண்ட் பரிகாரமாக நீங்கள் பண்ணலாம். அடுத்தது மெயினாக நமக்கு வந்து மகர லக்னம், கன்னி லக்னம். மகரம் கன்னி சம்மந்தப்பட்டாலே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்தில் வந்து பிரச்சனை வரும். அப்போ மகரம் லக்னம் கன்னி லக்னம் சம்மந்தப்படுறவங்களுக்கு அடுத்தது சனியோட ஆதிக்கம், ராகு கேதுக்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறவங்க நமக்கு பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் மனசார வேண்டிக்கிட்டு குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை தடை தாமதமெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே தொட்டல் வாங்கி கட்டி விட்டுட்டு வந்தீங்கன்னாலும் அங்கே குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது மெயினாக நீங்கள் பண்ண வேண்டிய இன்னொரு பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா சிவன்மலை. ஏன்னா இது அனுபவ உண்மை. சிவன்மலைக்கு வேண்டி தான் நானே பிறந்தேன் அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் சிவன்மலை பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்டுக்கும் சிவன்மலை போய் தான் வேண்டி தான் பாப்பா கிடச்சிது, வர்ஷினிங்கிற பாப்பா. இந்த மாதிரி என் பக்கத்துலேயே அந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்குது. சிவன்மலைக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன்மலைக்கு நீங்கள் போயிட்டு மனசார அந்த படியில் நடந்து போயிட்டு வேண்டிக்கிட்டு, சிவன்மலையில் ரொம்ப பிரசித்தி பெற்றது என்னன்னு கேட்டிங்கன்னா தைப்பூச திருவிழா. தைப்பூசத்துலேருந்து வரக்கூடிய மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவன்மலை ஆண்டவருடைய வயலில் விளையக்கூடிய அரிசியை வச்சு பண்ணக்கூடிய அன்னதானம் நடக்கும், கோயில் சார்பாக நடக்கும். அதுக்கு பேர் காவடி சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட தைப்பூசத்துலேருந்து வரக்கூடிய மூணாவது நாளில் 5 லட்சம் 10 லட்சம் பேர் கூட சாப்பிடுவாங்க. காலையில் நேரமே அது நடக்கும். அந்த அன்னதானத்தை போய் கலந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த வருஷம் நாங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது குழந்தையோடு வரணும்னு வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது ஒரு வருஷத்துலேயே நிறைய பேர்த்துக்கு கிடைச்சிருக்கு. அதனால் சிவன்மலை ஆண்டவருக்கு போய் வேண்டிட்டு தைப்பூசத்துலேருந்து வரக்கூடிய மூணாவது நாள் அன்னதான சாப்பாடை வேண்டி சாப்பிட்டு வந்தீங்கனாலும் குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய தடை தாமத பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக நீங்கும். அடுத்தது இயற்கையாகவே பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் சம்மந்தப்படுறவங்களுக்கு குழந்தை தாமதத்தில் பிரச்சனை வரும். ரெண்டாவது நிறைய பேர் வந்து அதுக்கு மாற்று மருத்துவம் போகலாமா, ஆயுர்வேதிக்கு போகலாமா, இல்லை இங்கிலீஷ் மெடிசன் போகலாமா, அக்குபஞ்சரா நிறைய டிவிஷன் இருக்குது. அதை நம்ம கரெக்டாக பார்த்து இந்த வைத்தியத்துக்கு போனீங்கன்னா குழந்தை கிடைக்கும், இந்த வைத்தியத்துக்கு போனால் குழந்தை கிடைக்கும்னு நிறைய பேர்த்துக்கு அது கிடைச்சிருக்கு. அதனால் இயற்கையான முறையில் குழந்தை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நம்மளுடைய ஜாதக ரீதியாகவே இருக்குது. அப்படிங்கிற காரணத்தினால அதை நம்ம பண்ணும்போது நல்லாயிருக்கும். அடுத்து இன்னொரு கடைசியான பரிகாரமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரோ சூரியன் மேலே சூரியனுக்கு 5ஆம் அதிபதி என்ன வீடாக வருதோ அந்த வீட்டு கிரகத்தை நீங்கள் பரிகாரமாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும். சூரியனுக்கு 5வது வீடு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், பட்டு நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் மேஷத்தில் இருக்காருன்னு வச்சுக்கிட்டோம்னா சூரியனுக்கு நேர் 5வது வீடு எங்கே இருக்கும்னு கேட்டிங்கன்னா சிம்மம் வரும். சிம்மம் நெருப்பு வீடாக வரும். அப்போது நெருப்பு பரிகாரம், அணையா விளக்கு வாங்கி கொடுக்கறது, கோயிலுக்கு ஹோமகுண்டல பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, நெருப்பு பரிகாரம் பண்ணுறது, தீபம் ஏற்றிட்டு வர்றது, இல்லை தீபம் வாங்கி வைக்கிறேன்னு வேண்டிக்கிறது, இந்த மாதிரி திருவண்ணாமலை போய் தீபம் பார்த்துட்டு வர்றதுன்னு சூரியன் என்ற வீட்டுக்கு 5வது வீடு என்ன வீடாக வருதோ அந்த வீட்டுக்கு உண்டான பரிகாரத்தை நம்ம பண்ணணும்னாலும் தானமாக கொடுத்தாலும் நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சூரியன் வந்து நிலராசியில் இருக்கார், ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்துக்கு 5வது வீடு வந்து கன்னி, கன்னினா நிலராசி. அப்போ கோயிலுக்கு போய் அங்கே செடிகள் நட்டு வைக்கிறது, கோயில் நிலத்துல செடி நம்ம சுத்தப்படுத்தி கொடுக்கறது, கோயில் நிலத்துல கூடிய செடிகளுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறதுன்னு நிலப்பரிகாரம் நம்ம பண்ணினாலும் எந்த கோயிலுக்கு போனாலும், திருச்செந்தூர் போனாலும் சரி, ராமேஸ்வரம் போனாலும் சரி, அந்த கோயில் மண், குலதெய்வத்தோட மண், கால் படாத மண்ணுக்கு பவர் ஜாஸ்தி. அப்போது புற்றுக்கண் மண் இதெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வர பூஜை பண்ணிட்டு வர குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அடுத்து வந்து காற்று ராசிக்கு நம்ம போனோம்னா மிதுனத்தில் சூரியன் இருக்குன்னா சூரியனுக்கு நேர் அஞ்சாவது வீடு வந்து பார்த்திங்கன்னா துலாம் வரும். அப்போ துலாம் அஞ்சாவது வீடாக வர்ற காரணத்தில் காற்று ராசி இல்லையா, ஃபேன் வாங்கி கொடுக்கறது, மந்திர உச்சாடனங்கள் பண்ணுறது, மைக் செட் வாங்கி கொடுக்கறது, இந்த ட்ரம்ஸ் வாங்கி கொடுக்கறது, இசைக்கருவிகள் வாங்கி கொடுக்கறது, இது அழகான நமக்கான பரிகாரமாக வரும். இதுவும் குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். நெக்ஸ்ட் என்ன சார், நீர் ராசி இல்லையா, கடகம் வந்துச்சுன்னா கடகத்துக்கு அஞ்சாவது வீடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிகமாக இருக்கிற காரணத்தினால கடகத்துக்கு அஞ்சாவது வீடான விருச்சிகம் நீர் வீடாக வர்ற காரணத்தினால நீர் வீட்டு பரிகாரத்தை நம்ம பண்ணணும்னாலும் நமக்கு குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற பிரச்சனை நீங்கும். நீர் பரிகாரம் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு பால் பன்னீர் வாங்கி கொடுக்கறது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணுறது, பன்னீர் பழமுதிர்ச்சோலை அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி நீரை அதிகமாக தானமாக கொடுக்க கொடுக்க அதுக்கு பலமாக இருக்கும். அப்போ சூரியன் நின்ற வீட்டுக்கு அஞ்சாவது வீடை நம்ம பரிகாரமாக பண்ணும்போது புத்திரஸ்தானத்துக்கு உண்டான பரிகாரங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. பேச டைம் கொஞ்சமாக இருக்கிற காரணத்தினால அடுத்தடுத்த விழாக்களில் நம்ம பேசுவோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். அடுத்தது நமக்கு ஓகே, என்னோடய செல் நம்பர் எல்லாம் நோட் பண்ணிக்கங்க. 9787779954. பெரும்பாலும் செல்லை எடுக்க முடியாத சூழ்நிலை தான் வரும், இதை நினச்சிக்க வேணாம். வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டிங்கன்னா அதுக்கான ரிப்ளை ஈவினிங் தான் நான் கொடுப்பேன், இதை நினச்சிக்க வேணாம். ஓகே, நன்றி நண்பர்களே.
குழந்தை பிறப்பு தாமதம் அப்படிங்கிறத பற்றி அழகா நம்மளுடைய ஜோதிட வசீகரன் குமார் சார் பேசினாங்க. அதனுடைய பரிகாரமும் நிவர்த்தியை பற்றி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இப்போ அவரை கௌரவிக்கும் விதமாக நமது லக்ஷ்மணன் சார் பொன்னாடை பொத்துமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.